Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ நம்ம ப்ரோமோஸில் பார்த்த சண்டைகள் எல்லாம் செம்மையாக முடிஞ்சிருச்சு. Retro cinema and modern cinema ரெண்டு பேருமே வந்துட்டு பயங்கரமாக அடிச்சுக்கிட்டாங்க. வேற லெவலில் ஒரு சிலர்லாம் வாவ் அப்படின்னு பார்க்க வச்சாங்க. அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. எப்படியாவது நம்ம அவங்க கிட்ட இருந்து நெக்லஸ் எடுத்துடணும். ஏன்னா மாடர்ன் சினிமாவோட நெக்லஸ் போயிடுச்சு. ஸோ அவங்க கிட்ட இருந்து எடுக்கணுன்றதை பிளான் பண்ணி தான் வச்சுருந்தாங்க. அண்ட் இதை வந்துட்டு அவங்க மதியமே பேசி வச்சுட்டாங்க. ஏதாவது டாஸ்க் படிக்கிறதுக்கு கூப்பிடுவாங்க. அப்போ எல்லாருமே லிவிங் ஏரியாவில் உட்காந்துருப்பாங்க. அந்த நேரம் பசங்க 3 பேர், கானா வினோத், கமருதீன், சபரி 3 பேரும் போர்வை தூக்கி மேலே போட்டுட்டு போய், ஏன்னா அப்போ போர்வை போட்டு நம்ம மூடி இருந்தோம்னா நகை எங்கே இருக்குன்னு தெரியாது, யார் எடுக்கிறாங்கன்னு தெரியாது. நகையை எடுத்துட்டு நம்ம கையில் வச்சுருந்துருப்போம். அதுக்குள்ளே லேடிஸ் யாராவது 2 பேர் போயிருங்க, அப்படியே நீங்கள் எல்லாரும் எந்திரிச்சு வெளியே ஓடிருங்க, நாங்கள் நேராக கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுத்துட்றோம், நீங்கள் உங்களோட ப்ளவுஸ்குள்ளே வச்சுக்கோங்க. மதியம் இப்படி தான் பிளான் பண்ணாங்க. ஸோ இப்படி பண்ணலாம் அப்படின்னு பேசி வச்சுருந்தது தான். அண்ட் அதே மாதிரி அந்த டாஸ்க் ஒன்று இப்போ வந்து ஒரு டாஸ்க் நடந்தது, ஃபன் டாஸ்க் ஒன்று நடந்தது. அந்த டாஸ்க்கு ரீட் பண்ணிட்டு இருக்கும்போதே, ரீட் பண்ணி பாதி ரீட் பண்ணிட்டு இருக்கும்போதே கானா வினோத் வந்துட்டு கமருதீன் லைட்டாக வாடா அப்படின்னு சொல்லிட்டு ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கமருதீன், கானா வினோத் சூப்பராக தான் பண்ணாங்க. 2 பேரும் போய் எடுக்கலாம் அப்படின்னு போனாங்க. பட் கமு கீழே விட்டுட்டாரு, நெக்லஸ் கீழே விழுந்துருச்சு. பட் சுபிக்ஷாலாம் வேற லெவல். சுபிக்ஷா அரோராலாம் சூப்பராக பண்ணாங்க. ஒரு செகண்ட் தான். இவங்களாவது பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. மதியமே வந்துட்டு ஓகே நம்ம லிவிங் ஏரியாவில் போகும்போது இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு மாடர்ன் சினிமா பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. பட் அந்த ஸ்பான்டேனியஸாக அந்த இடத்துல ரியாக்ட் பண்ணுறதுன்னு வேற லெவல். அது சுபிக்ஷா அரோரா கிட்ட சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா சுபிக்ஷா இவங்க போன உடனே ஒரு செகண்ட் தான் என்ன நடக்குது அப்படின்னு யோசிச்சாங்க. உடனே அவங்களும் பின்னாடியே ஓடிட்டாங்க. ஆனால் கரெக்டாக அந்த நெக்லஸ் கீழே கிடக்கிறது சுபிக்ஷா பார்த்துட்டாங்க. உடனே சுபிக்ஷா அதில் அப்படியே படுத்துட்டாங்க. யாருக்குமே தெரியல சுபிக்ஷா கிட்ட இருக்குன்னே தெரியல. ஸோ பசங்க கையில் சும்மா ஆல்ரெடி ஒரு நகை வச்சிருந்தாங்க. நம்ம கம்மு வந்து ஆல்ரெடி ஒரு நகைலாம் வந்து கேட்டு வச்சிருந்தார், ஏமாத்துறதுக்கு ஆளாளுக்கு ஒன்று கையில் வச்சுக்கலாம் அப்படின்னு. ஸோ அதை வச்சுட்டு அவர் இருக்கிற மாதிரி ஆக்ட் பண்ணுறாரு. பின்னாடியே போய் அரோரா அவரை பிடிச்சி கட்டி பிடிச்சி டேய் குடுறா நகையன் அவங்க ஒரு பக்கம் பிடிச்சி இழுக்கிறாங்க. இவர் நம்மளோட அமித் ஒரு பக்கம் ஓடி வராரு. ஆனால் இவர் பிரஜின் ஓடி வராரு, ஆனால் விட மாட்டாங்க. சாண்ட்ரா வேற அச்சு அச்சுன்னு அவரை ஒரு பக்கம் பிடிச்சி அவர் இவங்களை பிடிச்சி தள்ளி விட அப்படின்னு இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அண்ட் அவர் கமருதீன் தூக்கி போட போயிட்டாரு. அதுக்கப்புறம் இவர் சபரி வந்து தாங்கிட்ட இருக்கிற மாதிரி ஒரு ஆக்டிங் பண்ணார். அப்பதான் அமித் உள்ள போயிட்டு அவர் உடம்புல தொட்டு பார்க்குறாரு, எங்கேயாவது இருக்குதா சபரி உடம்புல அப்படின்னு தொட்டு பார்க்கும்போது கானா வினோத் உள்ள வந்துட்டார். ஏய் தொடாத தொடாத, எப்படி நீ தொடலாம் அப்படின்ற மாதிரி சண்டை வந்துருச்சு. ஏன்னா மதியமே வந்துட்டு பிரஜின் கிட்ட இருக்குமா அப்படின்னு, ஏன்னா அவங்களோட நெக்லஸ் மாடர்ன் சினிமாவோட நெக்லஸ் வந்து பிரஜின் எங்கேயாவது அவரோட பாக்கெட்ல எங்கேயாவது ஒளிச்சு வச்சிருப்பாரு, உடம்புல தான் எங்கேயோ இருக்கு அப்படின்ற மாதிரி சர்ச் பண்ண வந்தாங்க. அப்போ சொல்லிட்டாங்க, என் உடம்புலலாம் தொட்டு சர்ச் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி பிரஜின் சொல்லியிருந்தார். அதனால அதை வச்சு கானா வினோத் கேட்குறாரு, மதியம் நாங்கள் வந்து உங்களை சர்ச் பண்ணுறோம் போது நீங்கள் தொடக்கூடாது, நீங்களே இப்போ நீங்கள் மட்டும் எப்படி தொடலாம் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ஃபோர்ஸ்ஃபுல்லாக தள்ளுறாரு அமித்தை. ஏன்னா அமித்தும் வந்துட்டு பக்கத்தில் வராரு தான். பட் இந்த இடத்துல கானா வினோத் கொஞ்சம் அந்த அக்ரெசிவ்னஸை கம்மி பண்ணலாம். கேம் வைஸ் நல்லா இருக்குது, அவங்க எடுத்த அட்டம்ப்ட்லாம் நல்லா இருக்குது, பட் கொஞ்சம் அக்ரெஷனை கம்மி பண்ணியிருக்கலாம். ஏன்னா அவர் கொஞ்சம் ஃபோர்ஸாக தான் அமித்தை தள்ளுற மாதிரி இருக்குது. பட் அமித்துக்கும் கோபம் வருது. நான் இப்போ உங்ககிட்ட நான் லைட்டாக தான் கேட்குறேன், நீங்கள் ஏன் தள்ளுறீங்க அப்படின்ற மாதிரி அப்போ ஒரு சண்டை வந்துச்சு.
பட் இங்கே வந்து இவங்க கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. சுபிக்ஷா என்கிட்ட தான் இருக்குது, சண்டை போடாதீங்க அப்படின்ற மாதிரி கத்துறாங்க. ஸோ பயங்கர ஹாப்பி ஆயிடுச்சு. சரி நகை எங்கேயும் போகலப்பா, இவங்க கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டாங்க, உள்ளே வச்சுட்டாங்க. ஏன்னா டாஸ்க்கை ஃபுல்லாக லெட்டர் படிக்கவே இல்லை, அதுக்குள்ளே ஓடிட்டாங்க. ஸோ மறுபடியும் நம்மளோட இவர் விக்கல்ஸ் வந்துட்டு அந்த டாஸ்க்கை படிச்சிட்டு இருக்கார். படிக்கும்போது செகண்ட் அட்டம். ஆனால் இதுக்கெல்லாம் ஒரு பெரிய மனதைரியம் வேணும். அப்போ தான் அடித்து பிடிச்சி சண்டை போட்டு அவன் அவன் கை காலும் கிழிஞ்சு ரத்தம் வந்துட்டுருக்கு. மறுபடியும் போனாங்க. சூப்பர். வினோத் நல்ல ஒரு அட்டம் எடுத்தார். வினோத் கமருதீன்லாம் சூப்பராக அந்த இடத்துல அட்டம் எடுத்தாங்க. பட் பார்வதி என்னன்னு தெரியல, டூ நத்திங் அப்படின்ற மாதிரி வாய் மட்டுமே தான் பேசிகிட்டு இருந்தாங்க. அழகாக உட்காந்துக்கிட்டாங்க. சரி எதுக்கு நமக்கு வம்பு அப்படின்ற மாதிரி அவங்க பாட்டுக்கு உட்காந்துருந்தாங்க. வினோத் கமருதீன் சூப்பராக பண்ணாங்க. ஸோ வினோத் கமருதீன் மறுபடியும் செகண்ட் அட்டம் எடுக்கிறாங்க. வினோத் மறுபடியும் போய் எடுக்க போறாரு. ஆனால் இந்த தடவை உஷாராக இருக்காங்க. நம்மளோட மாடர்ன் டீம் ஆகட்டும் ரெட்ரோ டீம் ரொம்ப உஷாராகவே இருக்காங்க. அந்த இதில் உட்காந்துருக்கும் போது கூட, லிவிங் ஏரியாவில் உட்காந்துருக்கும் போது கூட அரோரா சிட்டு சிட்டு மாதிரியே பறந்து போகிறாங்கப்பா. ஸோ சிட்டுவும் சரி, நம்மளோட இவங்க சுபிக்ஷாவும் சரி, ஓகே நம்ம எப்போ வேணாலும் ஓடுறதுக்கு ரெடியாக இருக்கணும் அப்படின்ற மாதிரியே தான் இருந்தாங்க. இங்கே கானா வினோத் எந்திரிச்சு போனோம். அடுத்த செகண்ட் இவங்களாகட்டும் அரோராவாகட்டும் சுபிக்ஷாவாகட்டும் அவங்களும் ஓடி போயிட்டாங்க. ஸோ இவர் எடுக்க நம்ம கமருதீன் போய் எடுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஜுவல்ல கீழே தட்டி விட்டுட்டார். தட்டி விட்ட உடனே அரோரா பார்த்துட்டாங்க. அப்படியே அது மேலே அவங்க படுத்துக்கிட்டாங்க. ஸோ பக்கத்துலேயே வந்து சுபிக்ஷா ரெண்டு பேருமே வந்து நகை மேலே ரெண்டு பேருமே உட்காந்துருக்காங்க. அதுக்கப்புறம் பின்னாடி இருந்த கமருதீன், வினோத், அப்புறம் அங்கே வந்து அமித், பிரஜின் அப்படின்னு எல்லாருமே சுற்றி நிற்கிறாங்க. இவங்க மேலே விழுகிறாங்க, இடிக்கிறாங்க, அவங்க காலில் கையிலலாம் படுது. அந்த நேரம் சுபிக்ஷா கோபத்தில், ஏய் அறிவில்லை நாய்ங்களை எப்படி வந்து விழுகிறீங்க அப்படின்னாங்க. அது ஒரு ஹிட் ஆஃப் the மொமெண்ட்ல அடிபடும் போது நமக்கே தெரியாமல் வரும். ஓகே, அதெல்லாம் பெரிய தப்பு இல்லை. பட் அந்த மொமெண்ட்ல அவங்க சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த நகையை வந்துட்டு மறுபடியும் வைக்க மாட்டேன்ட்டாங்க. அரோரா இருந்துட்டு ரெண்டு நேரம் இந்த அட்டம் நடந்துச்சு, இதுக்கு மேலே நான் வைக்க முடியாது, வச்சோன்னா இவங்க மறுபடியும் மறுபடியும் இப்படியே எடுத்துட்டு இருப்பாங்க, கை கால் கிழிச்சு விட்டுட்டு தான் இருப்பாங்க, நம்ம பிக் பாஸ் சொல்லட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டாங்க. ஏன்னா நகை வேற இது பிஞ்சிருச்சு. அந்த நெக்லஸில் இருக்கிற ஒரு த்ரெட், அந்த நெக்லஸில் வந்து ஒரு கயிறு மாதிரி இருக்கும், அதெல்லாமே பிஞ்சிருச்சு. ஸோ கமருதீன் வந்து அப்பப்போ எடுத்து தட்டி விட்டுட்டா அது பிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அரோரா தரவே இல்லை, அரோரா வச்சுருந்தாங்க. அந்த நேரம் தான் பிக் பாஸ் வேற பேசிகிட்டு இருக்கார். ஸோ பிக் பாஸ் வாங்கடா, ஆக்டிவிட்டி ரூமுக்கு வாங்கடா அப்படின்னு கூப்பிடுறாரு. பட் அதை மீறி இங்கே சண்டை போய்கிட்டே இருக்கு. ஏன்னா அரோராவும் நகையை வைக்க மாட்டாங்க, பார்வதி வாய் தான், வாயால் பேசி சண்டை போடலாம். ஃபிசிக்கல் டாஸ்க்ல இவனுங்கள மாதிரி அடித்து ஆல்ரெடி கண்ணில் பட்ட மாதிரி எங்கேயாவது பட்டுற போது, ஆனால் நம்ம வாயாலே பேசுவோம்னு சொல்லிட்டு அவங்களால முடிஞ்ச அளவுக்கு வாயால் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஏ வைடா வைடா நெக்லஸை வைடா அப்படின்ற மாதிரி சண்டை போயிட்டு இருந்தது. பட் அரோரா வைக்கவே மாட்டேன் அப்படின்ட்டாங்க. அந்த இடத்துக்குள்ளே ஆக்டிவிட்டி கூப்பிட்டாங்க, ஆக்டிவிட்டிக்கு போயிட்டாங்க. அங்கே போய் ஆக்டிவிட்டி எல்லாம் முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா இவங்க டீம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ரெட்ரோ டீம் கொஞ்சம் நியாயமாக நம்ம யோசிக்கணும் இல்லையா, நம்ம மேலே தப்பு வராத அளவுக்கு பார்த்துக்குவோம். நாம் மறுபடியும் அந்த செயினில் வந்துட்டு கம் போட்டு ஒட்டி அந்த த்ரெட்டோட வச்சிருவோம். நடக்கும்போது பிக் பாஸ் கிட்ட சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு யோசிச்சிருக்காங்க. மறுபடியும் கமருதீன்லாம் வந்து கடுப்பாயிட்டாரு. ஸோ கமருதீன் எப்படியாவது எடுக்கணும் இல்லை வெறுப்பேற்றணும் அப்படின்ற மாதிரி இவங்களுக்குள்ள ஆர்குமெண்ட் போயிட்டு இருந்தது. என்னடா என்னமோ பெருசாக டைட்டில் அடித்த மாதிரி எல்லாம் கூடி கூடி நின்று பேசிகிட்டு இருக்கீங்க, இதை தானடா வின் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி காண்டேத்திட்டு இருந்தார். ஏன்னா டாஸ்க்லேயே ஒரு ஃபன் டாஸ்க் வச்சாங்க இல்லையா, அதுலேயே வின் பண்ணிட்டாங்க. ஸோ ரெட்ரோ டீம் 10 பாயிண்ட்ஸ் எடுத்துட்டாங்க. மாடர்ன் டீம் வெறும் 5 பாயிண்ட்ஸ் தான் எடுத்திருக்காங்க. அந்த வருத்தத்தில் வேற இருக்காங்க. இதில் நம்ம பிரஜின் வேற இன்னும் கொஞ்ச நேரம் தான் நான் மேஜர் சவுந்தரராஜனா இருப்பேன், அப்புறம் இப்படியே போயிட்டுருக்கு அப்படின்போது நான் ட்ரெஸ்ஸை கலட்டி வச்சுட்டு எனக்குள்ளே இருக்கிற அந்த ரவுடி வெளியே வந்துருவான் அப்படின்ற மாதிரி அவர் வேர்ட்ஸ் விட ஆரம்பிச்சிட்டாரு. அப்போதான் சாண்ட்ரா வந்து அவங்கள பிடிச்சி இழுத்து, அச்சு என்ன பண்ணுற, இது ஒரு கேம், இப்படி தான் நடக்கும், வேர்ட்ஸ் விடாதன்னு எத்தனை தடவை சொல்கிறேன். ஏன்னா அவர் பாட்டுக்கு கண்ட்ரோல் மீறி பேச ஆரம்பிச்சிடுறார். கேமுக்குள்ளே பேசுறது வேற, நான் சட்டையை கழட்டி வச்சுட்டு சண்டைக்கு வருவேன் அப்படின்றதுலாம் வேற இல்லை. ஏன்னா கானா வினோத்துக்கும் இவருக்கு பிரஜினுக்கும் சண்டை வர ஆரம்பிச்சிருச்சு. என்னடா விட்டா லிப்கிஸ் பண்ண போறீங்களாடா அப்படின்ற ரேஞ்சுக்கு ரெண்டு பேரும் முகத்தோட முகம் பக்கத்துல நின்று ஏ என்ன என்ன பண்ணிடுவ அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ கொஞ்ச நேரத்தில் அப்படியே பயங்கர சுவாரஸ்யமாக்கிட்டாங்க. சீரியஸ்லி அது வினோத் ஆகட்டும், கமருதீன் அண்ட் சாண்ட்ராலாம் எகிரி குதிச்சு வந்தாங்க. சாண்ட்ரா அந்த டீம்ல சுபிக்ஷா, அரோரா, பிரஜின், அமித் எல்லாருமே சூப்பராக பண்ணாங்க. பயங்கரமாக வந்து என்ன அடிபட்டாலும் பரவாயில்ல அப்படின்ற ரேஞ்சுக்கு இறங்கி விளையாண்டாங்க. சூப்பராக இருந்தது. ஸோ கேர்ள்ஸ் சைடில் சுபிக்ஷா 2 நேரம் காப்பாற்றிருக்காங்க. பட் அரோராலாம் குதிச்சு எந்திரிச்சு வந்து கீழே விழுந்தாலும் அந்த நகையை காப்பாற்று அப்படின்ற மாதிரி சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க இந்த வாரம். So zero is better than nothing அப்படின்வாங்க. சும்மாவே ஏதோ பிளான் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுக்கு எக்ஸிக்யூட் பண்ணுறது நல்லா தான் இருக்கு. நிறைய பேர் இருந்துட்டு இல்லை அது ஒரு ஃபெயிலியரான பிளான், இவங்க மாடர்ன் சினிமா வந்து ஃபெயிலியரான பிளான், அவங்களுக்கு ஒன்றுமே பண்ண தெரியல அப்படின்னு அவங்களால முடிஞ்ச அளவுக்கு எஃபர்ட் போட்டாங்க. அதுதான் இந்த கேமில் முக்கியம். நம்மளால் எவ்வளோ எஃபர்ட் போடுறோம், எத்தனை தடவை மறுபடியும் மறுபடியும் அவங்க திருட நினச்சி அவங்க மாட்டிக்கிறதும் ஒவ்வொரு தடவையும் கீழே போடுறதும் இந்த பொண்ணுங்க வந்து அதுக்காக டிஃபெண்ட் பண்ணுறதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா எல்லாருமே கொஞ்சம் ஸ்ட்ராங்கான பசங்க, அடித்தா நம்மளுக்கு வலிக்கும், மேலே விழுந்தா வலிக்கும், இருந்தாலும் விளையாடணும் அப்படின்னு சுபிக்ஷா அரோராலாம் சீரியஸாக பாராட்டணும். சாண்ட்ராலாம் குதிச்சு எந்திரிச்சு வந்ததெல்லாம் சூப்பராக இருந்தது. ஆனால் இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் இருக்குது. ஸோ சுபிக்ஷா, எஃப்ஜே, கனி, சாண்ட்ரா இவங்களாம் தான் லீஸ்ட் பொசிஷனில் இருக்காங்க. ஸோ சுபிக்ஷா போகும், எஃப்ஜே போகும் அதிக வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றாங்க. பட் மேபி சுபிக்ஷா போனாலும் அவங்களோட பெஸ்ட் கொடுத்துருக்காங்க. அண்ட் பார்வதி அண்ட் சாண்ட்ரா மாதிரியான பர்சன்ஸ் கூட கம்பேர் பண்ணும்போது Subiksha 1000 times better. So இப்படி ஒரு நல்ல கண்டஸ்டன்ட் நம்மளுக்கு யாருக்கும் பிடிக்காது இல்லையா? நமக்குலாம் வந்து நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணுறவங்க தான் பிடிக்கும். அண்ட் நிறைய பேர் என்ன சுபிக்ஷாவை வந்து என்ன அந்த பொண்ணு என்ன பண்ணாலும் தப்பு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு ஆட்கள் இருக்காங்க. அண்ட் சாண்ட்ரா வந்து அது ஒரு பெரிய விஷயமா கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. அவ என்ன நாய்ங்களா அப்படின்னு சொல்லிட்டா அப்படின்னு இவ சொல்லலையா, ஸ்கூபிடூ அப்படி இப்படின்னு போயிட்டு இருக்கு, இந்த ஸ்கூபிடூவுக்கு வேற வேலையே இல்லை, அது ஒரு நாய் அப்படின்றதுக்காக தான் அவங்க அப்படி மீன் பண்ணுறாங்க. அது இதுன்னு தான் வேற சுபிக்ஷாவை பேசுவாங்க.
டிவார்மிங் பண்ணணும் அவளுக்கு அப்படின்னு இருக்காங்க. ஸோ இவங்க என்ன வேணாலும் பேசுவாங்களாம். அந்த பொண்ணு ஒரு ஹிட் ஆஃப் the மொமெண்ட்ல வந்துட்டு நாய்ங்களா அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். அது பெரிய தப்பா. அண்ட் அவங்க கானா வினத்தை கூட சொல்லியிருப்பாங்க, அறிவிலையா இப்படி வந்து மேலே விழுகிறீங்களே அப்படின்னு சொல்லி சண்டை போட்டாங்க. அறிவிலையா அறிவிலையா அப்படின்னு திட்டும்போது அவரும் சொன்னார், ஏன் ஏன் என்ன மட்டும் கேட்குற, எத்தனை பேர் விழுந்தா என்ன ஏன் கேட்குற அப்படின்னு சண்டை போட்டாங்க. அண்ட் அதுக்கப்புறம் இப்போது எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறமா அவங்க போயிட்டு, அண்ணா சாரிண்ணா, என்னதான் இருந்தாலும் பெரியவங்க நீங்கள், உங்களை நான் அப்படி பேசினது தப்பு தான், வயசில் பெரியவங்களை அப்படி பேசியிருக்க கூடாது, ஏதோ ஒரு கோபத்தில் அந்த நேரம் அடிபட்டுருச்சு, அந்த கோபத்தில் நான் சொல்லிட்டேன் சாரி. ஏன்னா நிறைய பேர் இருந்தாங்க, அமித், பிரஜின் எல்லாருமே தான் இருந்தாங்க, என்ன ஏதோ கோபத்தில் உங்களை சொன்னது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவரை போய் கன்சோல் பண்ணுறாங்க. அந்த பொண்ணுக்கு இருக்கிற மெச்சூரிட்டி கூட, அந்த சின்ன பொண்ணுக்கு இருக்கிற மெச்சூரிட்டி கூட சாண்ட்ராக்கு கிடையாது. ஏன்னா நேற்று சாண்ட்ரா வந்து சுபிக்ஷாவை அந்த அளவுக்கு அடித்து இடித்து அந்த பொண்ணு அழுக ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் அப்பவும் வந்து ரம்யா கேப்டனாக சொல்கிறாங்க, ரெண்டு பேரும் சாரி சொல்லுங்க அப்படின்போது நான்லாம் சாரி சொல்ல முடியாது, நான் தப்பே பண்ணல, நான் ஏன் சாரி சொல்லணும் அப்படின்னு அவ்வளோ ஈகோ இடிக்குது அந்த சாண்ட்ராக்கு. ஆனால் அந்த சின்ன பொண்ணு இந்த கேமில் இதெல்லாம் நடக்கிறதா அப்படின்னு அந்த பொண்ணு மெச்சூரிட்டியோட புரிஞ்சு நடந்திருக்கு. ஸோ சுபிக்ஷா இந்த வாரம் வெளியே போனாலும் என்ன மாதிரி நியூட்ரல் வியூவர்ஸோட மனசை அவங்க கொள்ளையடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ வேற லெவலில் மாஸ் பண்ண சுபிக்ஷா, அரோரா, கம்ருதீன், வினோத், அமித், பிரஜன் இவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய வாழ்த்துக்கள். ஸோ டெஃபினட்டாக எபிசோட் பாருங்கள், செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அந்த சீன்லாம். அண்ட் பார்த்தவங்க எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி.